அதிமுக ஆட்சி, எல்லாமே அதிமுக ஆட்சி. நீ என்ன செஞ்ச? ஒன்னேன்னு சொல்ற kumaraguru, நீ கலைக்கல்வி கொண்டு தான் கேட்ட, உண்மைதான். அன்னைக்கு எடப்பாடி செஞ்சது எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டார். நீ எதையும் இந்த மாவட்டத்திற்கு கொண்டு வர இல்லை, நாங்க தான் கொண்டு வந்தோம் என்பதை இங்க ஆணித்தரமாக சொல்லி கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்னே ஒண்ணு என்ன செஞ்சிருக்கீங்க? அங்க டிவி கொண்டு வந்திருக்கீங்க, தியாகதுருகத்துல டிவி கொண்டு வந்திருக்கீங்க, அங்க இருக்கிற வேற என்ன கொண்டு வந்திருக்கீங்க? எதுவும் கொண்டு வரல. விஸ்வநாதத்தில் இருக்கிற கல்லூரி கொண்டு வந்திருக்கோம், கள்ளக்குறிச்சியில கல்லூரி கொண்டு நாங்க தான் கொண்டு வந்தோம். எல்லா கோர்ட்டு நீதிமன்றம் பூரா, கள்ளக்குறிச்சி மாவட்ட நீதிமன்றம் பூரா யார் கொண்டு வந்தது? எங்களுடைய சட்ட அமைச்சராக இருந்த அருமையான சிவிஎஸ் அவர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற எல்லா ஒன்றியத்துக்கும் நீதிமன்ற வளாகத்துக்கு புதிய கட்டிடம் கொடுத்து சிறப்பாக செஞ்சது யாரு? அதிமுக ஆட்சி. எல்லா பள்ளிக்கூடம் கொடுத்து எங்க ஆட்சி. நீ என்ன செஞ்சிருக்க? அது குறிப்பாக சொல்றேன் கேட்டுங்க. உளுந்தூர்பேட்டை தொகுதியில பேசுறாங்க, kumaraguru நீ என்ன செஞ்ச? உளுந்தூர்பேட்டை எதுவுமே செய்யல, உன் முகத்திரை கிழிக்க போறோம், வெளியே வந்தா உனக்கு தெரியும் சொல்ற. என்ன என் முகத்திரை கிழிக்க போற? என்ன கிழிக்க போற? நான் என்ன செய்யல? உளுந்தூர்பேட்டை செய்து போறோம். இந்த 10 ஆண்டு கால ஆட்சி தான், அதிமுக ஆட்சி தான் உளுந்தூர்பேட்டை செய்து போறோம். இங்க இருக்கிறது மேல்நிலைப்பள்ளி, மொத்தமா இருந்து 7 மேல்நிலைப்பள்ளியா இருந்தது ஹையர் செகண்டரி ஸ்கூல். இன்னைக்கு 21 மேல்நிலைப்பள்ளி கொண்டு வந்திருக்கோம். 16 மேல்நிலைப்பள்ளியை கொண்டு வந்து சாதனை வச்சு நம்ம அதிமுக ஆட்சி. ஆரம்ப சுகாதார நிலையம் மொத்தமா இருந்தது 5 ஆரம்ப சுகாதாரம் தான். 25 ஆண்டு காலமாக 5 ஆரம்ப சுகாதாரம் இருந்தது. ஒரே வருஷத்துல கூடுதலாக 6 ஆரம்ப சுகாதாரம் கொண்டு வந்து சாதனை படைச்சது அதிமுக ஆட்சி. அது ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கெல்லாம் எல்லா தனியார் பள்ளி போன்று கட்டிடங்களை கட்டி கொடுத்து சிறப்பான கட்டிடத்தை கட்டி கொடுத்த ஆட்சி அம்மா ஆட்சி, எடப்பாடி ஆட்சி. சாலைகள் எல்லா சாலையும் சிறந்த சாலை போட்டு கொடுத்தது உளுந்தூர்பேட்டை மட்டும் இல்ல, கள்ளக்குறிச்சி மாவட்டம் எல்லா சாலைகளும் சிறந்த சாலையை போட்டு கொடுத்தது அதிமுக ஆட்சி. மேம்பாலம் கட்டி கொடுத்தது அம்மா ஆட்சி. உளுந்தூர்பேட்டை பெண்கள் மேல்நிலை பள்ளி 50 சென்ட் இடத்துல இருந்தது. இன்னைக்கு 3 ஏக்கர் இடத்துல கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாயில கட்டி கொடுத்தது யாரு? அதிமுக ஆட்சி. சார் நீதிமன்ற வளாகம் கட்டி கொடுத்தது யாரு? அதிமுக ஆட்சி. ஐடி கூடுதல் கட்டி கொடுத்தது யாரு? அதிமுக ஆட்சி. இங்கே மகளிர் காவல் நிலையம் கொண்டு வந்தது யாரு? அதிமுக ஆட்சி. இங்கே தாலுகா ஆட்சி கட்டி கொடுத்தது யாரு? அதிமுக ஆட்சி. ரீசார்ஜ் கொடுத்தது யாரு? அதிமுக ஆட்சி. பாதாசாலை கொண்டு வந்தது யாரு? அதிமுக ஆட்சி. இந்த ரோடு போட்டு கொடுத்தது யாரு? அதிமுக ஆட்சி. எல்லாமே அதிமுக ஆட்சி. நீ என்ன செஞ்ச? ஒன்னேன்னு சொல்ற kumaraguru, நீ கலைக்கல்வி கொண்டு தான் கேட்ட, உண்மைதான். அன்னைக்கு எடப்பாடி செஞ்சது எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டார். என்ன துரோகம் பண்ணாரு?
கள்ளக்குறிச்சி வர வரைக்கும் உளுந்தூர்பேட்டை வந்தது. அவர் என்ன சொன்ன, தம்பி பொறு, ரிஷிவந்தியம் தொகுதி கிராமமா பகுதியா இருக்கு, ஏழை மாணவர் இருக்காங்க, அந்த மாணவர்கள் கல்லூரி பெற வேண்டும், அங்க ஒரு கல்லூரி இருந்தாதான் அந்த மாணவர் படிக்கணும், உன் ஊர் ரோட்ல இருக்கு, அடுத்த வருஷம் தர சொன்னதால கடைசியில ஏமாந்துட்டேன். அறிவிச்சிட்டாரு. எங்க அறிவிச்சிட்டாரு? ரிஷிவந்தியம் அறிவிச்சிட்டாரு. அதனாலதான் ரிஷிவந்தியம் போச்சு. அன்னைக்கு எடப்பாடி சொன்னாரு, நான் முதலமைச்சர், எங்கே தேவையோ அது செய்வதுதான் ஒரு அரசனுக்கு அழகு, அதனால பொறுத்துக்க, எங்கே குறை இருக்குதோ அது செய்தா அரசனுக்கு அழகு. சுயநலம் பார்க்காமல் பொதுநலத்தை பாரா குமரன் சொன்னாரு. வாய மூடிட்டேன். சுயநலம் பார்க்காம பொதுநலத்தை பாரு, அடுத்த முறை தரேன், இப்ப ரிஷிவந்தி தர சொல்லி அங்கே கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்து 12 கூட நிதி ஒதுக்கீடு செய்து கொடுத்தது அதிமுக எடப்பாடி அவர்கள்.